ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து இது மாதிரி சொன்னார், நீங்கள் இந்த இடத்த வாங்கிக்கிறீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டப்போ நான் சொன்னேன், இப்போல்லாம் அந்த அளவுக்குலாம் என்கிட்டலாம் வந்து பணம் இல்லைப்பா. பணம் இருக்கிறதா இருந்தால் நீங்களே இது பண்ணிக்கிட்டு இது பண்ணுவீங்க, என்கிட்ட அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் பணம்லாம் இப்போ இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, உங்களை வந்து நான் வந்து எந்த இதுலேயுமே வந்து நான் வந்து பார்த்துக்கிறதுக்கோ இல்லை மற்ற இதில் இது பண்ணிக்கிறதுக்கோ எனக்கு அவங்கக்கிட்ட வந்து என்ன வேணுங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கனாலே போதும். அதுக்கு மேலே வந்து அவங்கக்கிட்ட நான் வந்து இது பண்ணுறதுக்கெல்லாம் எனக்கு வந்து அந்த அளவுக்கு மனசு கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம், எனக்கு இதுக்கு மேலே வந்து அவங்கள இவங்களன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்துக்கிறதுக்கு அவங்கக்கிட்ட என்ன வேணுமோ அதை தான் நான் வந்து இது பண்ணிக்கிறேன். எனக்கு இப்போதைக்கு அவங்கக்கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் ஒன்றும் தயாராக இல்லை அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, நம்ம அதை பற்றி பேசி என்ன ஆக போகுது, சில விஷயங்கள் அதெல்லாம் நீங்கள் வந்து எந்த நிலைமைக்குமே வந்து யாரும் வந்து நம்ம தயாராக இல்லை. ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்ம அவங்கள வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான தருணங்கிறது நம்மள நம்மளே வந்து பார்த்துக்க முடியுதா என்னங்கிறதுல தான் வந்து இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எப்போதுமே ஒரு விஷயத்தில் வந்து அவங்க எந்த இதுக்குமே நம்ம வந்து யாரையும் வந்து சரியாக வந்து இது பண்ணக்கூடாது. அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கவுங்க வந்து பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாலே போதும் அப்படின்னோடனே, சரி விடுங்க, நம்ம எதாக இருந்தாலும் இனிமேல் வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்குவோம். ஆனால் அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு எல்லா இதுலேயும் நம்மளால் வந்து மாற்றிக்க முடியுதா அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீ சொல்கிறது. அப்போல்லாம் நம்ம வந்து அதுக்கு மேலே அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதுக்கு மேலே நம்ம யாரையும் அவங்கக்கிட்ட நம்ம வந்து பேசி வந்து இது பண்ண போகிறதில்ல. வேறு வேறு விஷயங்களுக்கு வேறு வேறு ஆளுங்களை நம்ம வந்து சரி பண்ணிக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து தேடிக்கணும் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத தவிர்த்து நீங்கள் எல்லாமே வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க என்னங்கிறத நான் நினைக்கல. ஆனால் புரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக கிடைக்காதப்ப நம்ம அதையெல்லாம் வந்து அடுத்தடுத்த இதில் நம்ம வந்து விட்டு கொடுத்துட்டு போயிட்டுருக்கிறது தான் நமக்கு இப்போ இருக்கிறதுக்கான ஒரு இது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதை பற்றி ஒன்றும் பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு நம்மளை பற்றி தெரியும், நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள்னு எதுவும் கிடையாது. நமக்கு அவங்கள பற்றி தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு நம்மளை பற்றி தெரியுங்கிறப்ப அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு கிடைக்கிற விஷயங்களை நம்ம ஏற்றுக்கிட்டு போகிறது தான் என்றைக்குமே நல்லதாக இருக்கும் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதை பற்றி நம்ம எதுவும் பேச வேண்டாம் பண்ண வேண்டாம். போக போக அவங்களுக்கே வந்து நம்ம எதுக்காக வந்து கவலைப்படுறோம், என்னத்துக்காக வந்து ரொம்ப ஃப இதாக இருக்கிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கே புரியும் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்கப்பா, நம்ம அதை பற்றி பேசி ஒன்றும் நம்ம இனிமேலாம் வந்து அவங்கக்கிட்ட எதுக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். ஏன்னா அவங்களே வந்து அவங்கவுங்களுக்கான தேவைகளை அவங்களே வந்து இது பண்ணிக்கிறப்ப நம்ம அதுக்காக வந்து ரொம்ப வந்து கவலைப்பட்டுட்டு இருந்தோம்னா அதில் நம்மளுக்கு வந்து இது கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி நீங்கள் விடுங்க, அதெல்லாம் பார்த்து பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன முடியுதோ அதை வந்து நம்ம என்னத்துக்காக வந்து இது பண்ணுறோமோ அதை வந்து பார்த்துக்கிட்டு முடிவு பண்ணிக்கலாம், நீங்கள் அதையே நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதை தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு சில விஷயங்கள்ல அவங்கள வந்து நம்ம வந்து எதுக்காக என்னத்துக்காக வந்து அவங்க இது பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம ஓரளவுனாச்சும் புரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா தான் நம்ம அவங்கக்கிட்ட நம்ம வாழ்க்கை நடத்த முடியும். இல்லாட்டினா நமக்கு அதெல்லாம் கஷ்டமாக தான் தெரியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா நீங்கள் சொல்கிறது. ஏன்னா நம்மளால் வந்து அவங்கக்கிட்ட பேச முடியாதப்ப நம்ம அதெல்லாம் வந்து கடந்து தான் வாழ்க்கையில் போகிற மாதிரி.